ஆண்டவன் கொடுப்பதை யாராலும் மாற்ற முடியாது. நம்ம மனிதர்களுக்கு உள்ள இருக்கக்கூடிய பிரச்சனையே மனித துரோகங்கள் தான். குடும்பத்துல உறுப்பினர்களால் ஏற்படக்கூடிய துரோகம், நண்பர்களால் ஏற்படக்கூடிய துரோகம், விரும்பக்கூடிய மனிதர்களால் ஏற்படக்கூடிய துரோகம், பகை, வன்மம், இதெல்லாம் தலைவிரித்து ஆடக்கூடிய இடத்துல தான் இந்த உலகத்துல இப்ப நாம இருக்கிறோம். புத்திசாலித்தனமா இருக்கிறவங்க ஒதுங்கி இருப்பாங்க, புத்திசாலித்தனம் குறைவா இருக்கிறவங்க எதிர்த்து தோத்து போவாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் புத்திசாலித்தனங்கிறது எதிர்க்கிறதுல கிடையாது. எதிர்த்தா வெற்றி பெறணும், இல்லைன்னா எதிர்க்கக்கூடாது. இதுதான் மனிதர்கள் மனசுல பழகிக்கணும். அப்ப உறவுகள் மூலமாகவும் நண்பர்கள் மூலமாகவும் ஏன் குடும்பத்தில் இருக்கிறவங்க மூலமாகவும் பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டு இருக்கிறோம். இது ஒரு பக்கம். இயற்கை ஒரு பக்கம் நமக்கு பேரழிவை கொடுக்குது அப்பப்ப. அதுல இப்ப பாருங்க, மே மாதம் 4ஆம் தேதி agni natchathiram ஆரம்பம். இந்த சேனலை பார்க்கக்கூடியவர்கள்லாம் என்னுடைய நண்பர்கள், இந்த சேனலை பார்க்கக்கூடியவங்கெல்லாம் என்னுடைய உடன்பிறப்புகள், இந்த சேனலை பார்க்கக்கூடியவங்கெல்லாம் என்னுடைய பிள்ளைகள். அப்படிதான் நினைச்சு நான் சொல்றேன். இது ஏற்றத்தாழ்வுக்கான உள்ள விஷயங்கள்லாம் கிடையவே கிடையாது. இந்த சேனல்ல என் பிள்ளைகளுக்கு நான் சொல்ற நல்ல வார்த்தை ஒரு நாள் நடக்கும். கேட்கிற அன்னைக்கு கேட்கறதுக்காவது நல்ல வார்த்தையை கேட்கறதுக்காவது ஒரு வாய்ப்பை கொடுக்கிற ஆண்டவன் அதை செயல்படுத்திடுவான். அதுதான் நான் நம்புறது. அப்ப இந்த பிள்ளைகளுக்காக இந்த அக்னி நட்சத்திரத்தை நான் சொல்லணும், அதுக்கு தான் இந்த பதிவு போடுறேன். மே 4ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை சித்திரை மாதம் 21ஆம் தேதி முதல் மே 28ஆம் தேதி வைகாசி 14 புதன்கிழமை வரை agni natchathiram. இந்த சூரியனுடைய தாக்கம் கொஞ்சம் அதிகமா இருக்கும். எப்பயுமே agni natchathiram உண்டு. அதனாலதான் சொல்லுவாங்க, ஒரு காலகட்டத்தில எல்லாம் ஆடி மாதம் வந்து பாத்தீங்கன்னா கல்யாணம் பண்ண மாட்டாங்க. ஆணியில கல்யாணம் பண்ணா ஆடியில பிரிச்சு வைப்பாங்க. இது நிறைய பேருக்கு புரியாது. ஏன்னா ஆணியில கல்யாணம் பண்ணா ஆடி மாசம் சேர்ந்து இருந்தாங்கன்னா சித்திரையில குழந்தை பிறக்கும்னுவாங்க. ஒரு பெண் கஷ்டப்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் அதெல்லாம் பண்ணி வச்சாங்க. அக்னி நட்சத்திர காலத்துல ஒரு பெண், பிரசவத்துல இருக்கக்கூடிய பெண் ரொம்ப கஷ்டப்படுவா. பெண்ணுனாலே கஷ்டம்தான் படுவா. இல்ல பிரசவத்துல இருக்கிற பிள்ளைங்க ரொம்ப வருத்தப்படுவாங்க இல்லையா? அது மாதிரி ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் வேலைகள். இன்னைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வெளியில வேலை பார்க்குறாங்க. ஏசிக்குள்ள இருக்கிறவங்களுக்கும் பிரச்சனை, ஏசியை தாண்டி வெளியில வேலை பார்க்குறவங்களுக்கும் பிரச்சனை. இந்த கட்டடங்கள்லாம் கட்டக்கூடிய தொழிலாளர்கள்லாம் பார்த்து நான் ரொம்ப வருத்தப்படுவேன். இந்த பாருங்க, மேம்பாலம்லாம் கட்டுறாங்க, எவ்வளோ தொழிலாளர்கள். அவங்கெல்லாம் இல்லைன்னா நம்மளாம் இருக்கா உண்டா? கிடையாது. ஆனா இந்த இயற்கை அவர்களை எந்த விதத்திலும் பாதிக்க வைக்க கூடாதுன்னு நம்ம எல்லாரும் ப்ரேயர் பண்ணிக்கணும். இயற்கையை நம்ம நேசிக்கணும், இயற்கையை வணங்கணும். அக்னி நட்சத்திர கொடுமைகள்ல இருந்து நாம விலகணும்னா நம்ம வீட்டுக்கு ஒரு மரம் நடணும். போற இடங்க, நம்ம பிறந்த நாள் அன்னைக்கு அன்னதானம் பண்றோம் எல்லாரும், ரொம்ப சந்தோஷம், கேட்கவே நிம்மதியா இருக்கும். அதே மாதிரி 10 மரத்தை நடுங்க, மரம் நடுங்க, எவ்வளவு முடியுமோ அவ்வளவு மரம் நடுங்க. மரம் நட வேண்டியது இப்ப அவசியம். அப்பதான் இயற்கையை நாம நம்ம பக்கம் இயற்கையை கொண்டு வரலாம். இல்லைன்னா இயற்கைக்கு எதிராக நம்மளாம் இருக்கிறோம். agni natchathiram மே 4 முதல் மே 28 வரை மிகவும் கவனமாக இருக்கணும். அதுல எந்தெந்த ராசி இந்த வாரம் இந்த அக்னி நட்சத்திரத்தில் கவனமாக இருக்க வேண்டும், அதை பத்தி தான் பார்க்க போறோம். அக்னி நட்சத்திரத்தில், அதனாலதான் தம்ப்நெயில்ல இருக்கும், இந்தந்த ராசிக்காரர்கள் அக்னி நட்சத்திரத்தில் கஷ்டப்பட போகிறார்கள் அப்படின்னு நான் இது வரைக்குமே என்னோட தம்ப்நெயில் என்ன பண்ணிருப்பாங்க, பாசிட்டிவா இருக்கும். இந்த தம்ப்நெயில் மட்டும் நெகட்டிவா இருக்கும். ஏன்னா அக்னி நட்சத்திரத்தில் கஷ்டப்படக்கூடிய ராசிகள், அக்னி நட்சத்திரத்தை எதிர்கொள்ளக்கூடிய ராசிகள் அப்படின்னு கொடுத்துருக்குறோம். இதை கண்டிப்பா எதிர்கொள்ளணும். இந்த ராசிக்காரர்களுக்கு agni natchathiram மிகப்பெரிய சிரமத்தை கொடுக்க போகுது. அதுல முதலிடம் மேஷ ராசி. ஏங்க சிரமப்படுறதுல கூட முதலிடமா? ஆமா, நான் உங்களுக்கு எச்சரிக்கை தானே கொடுக்குறேன். மேஷ ராசிக்காரர்கள் கண்டிப்பாக வெயில் அலைய மாதிரி இருக்கும். கண்ணு சம்பந்தப்பட்ட ப்ராப்ளங்கள் ஏற்படும். கண்ணு வலி, வயிறு சூடு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் மேஷத்திற்கு ஏற்படும். மிதுன ராசி வீட்டுக்குள்ள இருந்துட்டே கஷ்டப்படுவீங்க. கொப்பளங்கள் பிரச்சனைகள் வரும். மிதுன ராசி சூடு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், கொப்பளங்கள், ரொம்ப கவனமா இருங்க. சிம்ம ராசி விடாமுயற்சிங்கிற பேர்ல ஏதாவது செய்யணுன்ற பேர்ல செஞ்சு ஆபத்தை வாங்கிப்பீங்க. இந்த வெயில் உங்களுக்கு ஒத்து வராது. இது சூரியனே உங்களுக்கு ஆட்சியில இருக்கலாம். நிர்பந்தமாக சில விஷயங்களை செஞ்சு சிம்மத்தை போட்டு உடல்நலங்கள் எண்ணெய் தேய்ச்சி குளிங்க, ஆயில் பாத் எடுத்துக்குங்க சிம்மராசிக்காரவங்க. துளாராசி உடல் உபாதைகள், வயிறு பிரச்சனைகள், த்ரோட் இன்ஃபெக்ஷன் இதெல்லாம் ஏற்படும். கண்ணு சம்பந்தப்பட்ட விஷயம், தலைவலி ஏற்படும் துளாராசிக்காரர்கள். viruchigam ராசிக்காரர்கள் உடல் உபாதைகள் இந்த அக்னி நட்சத்திரத்துல. மகர ராசி உடல் உபாதைகள், முக்கியமா கண்ணு சம்பந்தப்பட்ட வலி, பல்லு புடுங்குற மாதிரி ஏற்படும், பல்லு வலி ஏற்படும், பல்லு ப்ராப்ளங்கள்லாம் ஏற்படும், கொத்த தலைவலி அதிகமா ஏற்படும், நீர் கொள்ளுதல்னு சொல்லுவாங்க, ஒத்து போகாது, ஜலதோஷம் பிடிக்கும்.
மீன ராசி, உடல்ல உள்ள இருக்கிற விஷயத்தை வெளியிலேயே காட்ட மாட்டீங்க, அதனாலே பிரச்சனை உண்டாயிடும், உடல் உபாதை. ஆக இந்த ராசிக்காரர்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். இந்த ராசிக்காரர் அப்ப மற்ற ராசியெல்லாம் கும்பம்லாம் தனுசு, கும்பம், kanni ராசி, கடக ராசிலாம், ரிஷப ராசிலாம் ஃப்ரீயா இருக்கலாம்னு நினைக்கிறீங்களா? இல்ல, ஒரு ராசிக்காரவங்க வீட்டுல இருந்தாலும் இவங்களோட தொடர்பு உங்களுக்கு வந்துடும். இப்ப புரியுதா? இப்ப உங்களுக்கு அவங்க கவனமா இருக்காங்களோ இல்லையோ, அவங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்தா நம்ம கவனமா இருக்கணும். அப்ப 12 ராசிக்காரர்களும் இந்த அக்னி நட்சத்திரத்துல காலையில 11 மணிக்கு மேல வேலைகளை பார்த்து செய்யுங்க. ரொம்ப வெயில்ல வாட்டி வதைக்கக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கும்போது நிறைய நீர்மோர் சாப்பிடுங்க, நீராகாரம் சாப்பிடுங்க, பழையது சாப்பிடுங்க எல்லாரும். அக்னி நட்சத்திரத்துல பழைய அமுதுன்னு பேர், அதுக்கு பேரு பழைய அமுது. அது எப்படி தெரியுமா பண்ணணும்? முத நாள் சாயரச்ச 7 மணிக்கு சாதம் வடிக்கணும். பழையது எப்படி செய்யணும்னா சாதத்தை வடிக்கணும். சாயந்தரம் தான் உல வைக்கணும்னு சொல்லுவாங்க. 7 மணிக்கு சாதத்தை வச்சு அதை ஒரு பாத்திரத்தில் ஆற வச்சிடணும். ஆறின பிறகு 9 மணிக்கு நல்ல தண்ணி அதில் விடணும். நல்ல தண்ணி, சின்ன வெங்காயம் ஒரு 10 வெங்காயத்தை வெட்டி அதுக்குள்ள போடணும். அப்படியே மூடி வச்சிடணும். காலையில எழுந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6:30 மணிக்கெல்லாம் அந்த சின்ன வெங்காயத்தோட அந்த பழையது அப்படியே ஜம்முன்னு இருக்கும். நல்ல அழகான மாட்டு தயிர் வாங்கி அதில் கலந்து உப்பை போட்டு நல்ல கலக்கி எல்லாருக்கும் ஒவ்வொரு சொம்பு கொடுங்க. ஆமா, உண்மையிலே உடம்பு இருக்கிற அத்தனை பிரச்சனைகளும் வெளியில போயிடும். எல்லாம் காது மூக்கு வாய் வழியா எல்லா ஹீட்டும் வெளியில போயிடும். உடம்பு கூலிங்கா இருக்கும். 11 மணி வரைக்கும் பசி எடுக்காது. நீங்க அதுக்கு பிறகு வெயிலே நடக்கலாம், வேர்க்காது. அந்த அளவுக்கு பவர் உள்ளது பழைய அமுது. எல்லாம் அக்னி நட்சத்திரத்துல செய்யணும். நீர்மோர் மத்தியானத்துல சாப்பிடணும், வெள்ளேரி பிஞ்சு சாப்பிடணும், தர்பூசணி சாப்பிடணும், அவசியம். இதெல்லாம் எடுத்துக்கங்க. இந்த ஐஸ் ஃபுட்டு எதுவுமே சாப்பிடாது. டோட்டலி ஐஸ்கிரீம் கூட அவாய்ட் பண்ணிங்க. அப்படியே ஐஸ்கிரீம் சாப்பிட்றதா இருந்தா சாப்பிட்ட பிறகு சாப்பிட்றதுன்னு சொல்லிட்டு எல்லாம் செய்கிறோம். சாப்பிட்ட பிறகு வெந்நீர் தான் குடிக்கணும், ஐஸ்கிரீம் சாப்பிடக்கூடாது. அதுவும் வெயில்ல அலைஞ்சிட்டு வந்து ஐஸ்கிரீம் சாப்பிடாதீங்க. ஏன்னா அக்னி நட்சத்திரத்தை ரொம்ப கடுமையா எதிர்கொள்ள வேண்டிய நேரம். ஆனா கடவுள் புண்ணியத்துல இந்த வருஷம் அக்னி நட்சத்திரத்துல திடீர்னு மழையெல்லாம் வரப்போகுது, அதனால பயப்படாதீங்க. ஆனா மழை அக்னி நட்சத்திரத்துல வந்து ஆபத்து, கண்வலி ஏற்படுத்திடும். ஆக மே 4 முதல் மே 28 வரை அக்னி நட்சத்திர காலத்துல இந்த ஐஸ் சம்பந்தப்பட்ட ஃபுட் எடுத்துக்காதீங்க, ஃப்ரூட்ஸ் எடுத்துக்காதீங்க, ஜூஸ் சாப்பிடாதீங்க. முழுமையா பாத்தீங்கன்னா இந்த அக்னி நட்சத்திரத்தை நம்ம எப்படி கொண்டு போகணும்னா, இந்த ராசிக்காரர்களும் மற்ற ராசிக்காரர்களும் இயற்கையான ஃபுட்டை நிறைய எடுத்துங்க. இறை வழிபாடு என்ன செய்யலாம்? சிவ வழிபாடு அவசியம் செய்யுங்க. உங்க வீட்டுல சிவாலயத்துல, உங்க ஊர்ல சிவாலயம் இருக்கும், சிவாலயத்துல இந்த இருக்க மே 4 முதல் மே 28 வரை, வைகாசி மாதம் 14ஆம் தேதி வரை, சித்திரை 21ல இருந்து தினசரி சிவாலயத்துக்கு சாயந்தரம் போயிட்டு சாயரட்ச ஒரு தீபம் போடுங்க, இல்ல கார்த்தால ஒரு தீபம் போடுங்க சுவாமிக்கு போய். சிவனுக்கு அபிஷேகத்துக்கு கொடுங்க, ரொம்ப விசேஷம். அதாவது இந்த அக்னி நட்சத்திரத்துல ஒரு நாள் சிவனுக்கு அபிஷேகம் பண்ணிட்டோம்னா நம்ம வாழ்க்கையில நமக்கு எல்லா சித்தங்களும், நமக்கு முழு மூளை வந்து நல்ல வேலை செய்யும், எந்த குழப்பமும் வராது, வியாதி வராது. அதனால் அவசியம் எல்லோரும் சிவாலயம் சென்று சிவனுக்கு ஒரு அபிஷேகம். ஒரு வீட்டுல இப்ப இன்னைக்கு சிம்மராசி இருக்கீங்கன்னா ஒரு நாள் நீங்க வந்து அபிஷேகம் பண்ணணும், சிவனுக்கு அபிஷேகத்தை கொடுத்துரும். அதுக்கு அடுத்து உங்க வீட்டுல இன்னொரு ராசி இருக்காங்கன்னா இன்னொரு நாள் உங்க வீட்டுல ஒரு சின்ன சிவலிங்கம் வச்சு வழிபாடு பண்ணுங்க. அபிஷேகம் ஆனா பண்ணணும், சிவனுக்கு அபிஷேகம் பண்ணணும், வேற ஒண்ணுமே வேணாம். எண்ணெய், பால், தண்ணி இதெல்லாம் வெறும் தண்ணி போதும், இளநீர் அபிஷேகம் பண்ணணும். இந்த அக்னி நட்சத்திர காலகட்டத்துல பௌர்ணமி வரும். அந்த பௌர்ணமியில அம்பாளுக்கு இளநீர் அபிஷேகம் பண்ணணும். உங்க ஊர்ல ஏதாவது சிவாலயங்கள்ல அம்பாள் சன்னதி இருக்கும், அங்க அம்பாள் சன்னதிக்கு இளநீர் அபிஷேகம் கொடுங்க, ரொம்ப விசேஷம். இது இறை வழிபாடு. எல்லாரும் அதிகபட்சம் கோவில்களுக்கு மாலை நேரத்துல போய் ஒரு அரை மணி நேரம் உட்கார்ந்துருக்கிற பழக்கம். பீச் இருக்கிறவா பீச் பக்கம் போங்க, ஆனா கோயிலுக்கு போயிட்டு பீச்சுக்கு போங்க. ஆமா, கொஞ்சம் ஸ்பெண்ட் பண்ணுங்க டைமை. எதுவுமே இல்லை சார், நானே ராத்திரி 10:30க்கு தான் சார் வரேன் அப்படின்னா மாடியில போய் ஒரு அரை மணி நேரம் உட்காந்துருங்க. இயற்கை உடம்ப பார்த்துங்க, சேவ் பண்ணிங்க. வாழ்த்துக்கள். இந்த அக்னி நட்சத்திரத்தை சிறப்பாக நம்ம ஹேண்டில் பண்ணி தான் ஆகணும் நாளைக்கு. ஏன்னா அடுத்தது எல்லாருக்கும் ஸ்கூல் டைம் ஆரம்பிக்கும், காலேஜ் டைம் ஆரம்பிக்கும். உடல் உபாதைகள் ஏதாவது போய் மாட்டிக்கிட்டோம்னா அப்புறம் சொந்தக்காரங்களாம் சிரிப்பான் அப்புறம் இல்லையா, ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறவங்களாம் சிரிப்பாங்கல்ல. அதுக்காகத்தான் உடம்பை பார்த்துக்குங்க. எல்லாரும் சந்தோஷமா இருங்க, நன்னா இருங்க, நல்லதே நடக்கும்.